பதினொன்றாம் தேதி இன்றைக்கி எங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மூணு மணி ஐம்பது நிமிடம் மாலை இந்த நேரத்தில் பதிவு செய்கிற நேரத்தில் எங்கே மழை பெஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தற்பொழுது வங்கக்கடலில் தமிழ்நாட்டுக்கும் அருகே காற்றழுத்த தாழ்வு நிலை இருக்கிறது. அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையினால் தற்பொழுது எங்கெங்கே மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மதுராந்தகம் மேற்கு பகுதி, காஞ்சிபுரம், வேலூர் கிழக்கு பகுதி, புதுச்சேரி நெய்வேலிக்கும் வடக்கே மழை பெஞ்சிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா காரைக்குடி, தொண்டி, அப்புறம் ராமநாதபுரம் தெற்கு பக்கம் மழை பெஞ்சிருக்கு. சரி, சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு எங்கே மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது பெருசாக எங்கேயும் மழை இல்லை. தொண்டியில் மட்டும் மழை பெஞ்சிட்ருக்கும். சரி, இன்றைக்கி இரவு எங்கே மழை பெய்யுது அப்படின்னா கடலோரம் மழை நெருங்கி வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ மெட்ராஸில் மழை தொடங்கிருச்சு. இன்றைக்கி இரவு நள்ளிரவு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேலே இல்லைன்னா பன்னெண்டு மணிக்கு உள்ள நள்ளிரவில் மெட்ராஸில் மழை தொடங்க இருக்கிறது. தொடங்கி இருக்கு மழை தொடங்கி இருக்கிறது. இதே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை மூன்று மணி, நாலு மணி, அஞ்சு மணி வாக்கெல்லாம் வந்து திருத்தணி, காஞ்சிபுரம், வேலூர் இங்கெல்லாம் வந்து மழை எட்டி பிடிக்கும். சரி, பன்னிரெண்டாம் தேதி காலையில் ஆறு மணிக்கு எங்கே மழை பெய்யுதுனாலும் அங்கேயே தான் மழை பெஞ்சிருக்குது. என்ன புதுச்சேரியில், நெய்வேலியில், மெட்ராஸில் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்குது. அப்படியே தென் மாவட்டத்துக்கு எங்கே மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளம், ராமநாதபுரம் மழை பெஞ்சிட்ருக்குது, மழை பெய்யும். ஓகேங்களா. அடுத்தது பன்னிரெண்டாம் தேதி வந்து பன்னெண்டு மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா அதே மெட்ராஸ்லேயே தான் மழை பெஞ்சிட்ருக்குது. அதே திருவனந்தபுரம் அப்படி தான் மழை பெஞ்சிருக்குது. இந்த ஆத்தூர், சேலம், நாமக்கல் இதெல்லாம் மழை எப்போ எட்டு பிடிக்கும் அப்படின்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு வாக்கில் தான் மழையே வந்து எட்டு பிடிக்கும். அப்போ பன்னிரெண்டாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்கு எங்கே எல்லா பக்கமும் மழை. தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இடத்துல மழை பெய்யுதுங்க பன்னிரெண்டாம் தேதி. பார்த்தீங்களா? சேலம், ஆத்தூர், பெரம்பலூர், திருச்சிக்கும் தெற்கு பகுதி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை பகுதி, காரைக்குடி, திண்டுக்கல், மதுரை, அப்புறம் தாராபுரம், பல பகுதியில் மழை பெய்ய தொடங்குங்க. நாகர்கோயில், திருவனந்தபுரம். பன்னிரெண்டாம் தேதி திருநெல்வேலிக்கு மட்டும் கொஞ்சம் மழை டவுட்டாக இருக்குது.
அது அப்படியே பன்னிரெண்டாம் தேதி இரவு என்ன ஆகும்னா, தென் மாவட்டத்துக்கு நாகர்கோயிலில் மழை இருக்காது. தென் மாவட்டத்துக்கு நாகர்கோவில், திருநெல்வேலிக்கும் வடக்கு பக்கம் வடக்கு பகுதியில் தான் மழை பெய்யுது. அப்படியே பதிமூணாம் தேதி அதிகாலையில் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மழை பெய்கிற இடத்துலையே தான் பெஞ்சிருக்கும். இப்போ பதிமூணாம் தேதி ஒரு மணிக்கு அனைத்து மாவட்டங்களிலும் மழை பெய்யும். இதில் திருநெல்வேலியில் மட்டும்தான் கொஞ்சம் விட்டு விட்டு குறைவான மழை பெய்யும். அப்படியே வந்து ஓகேங்களா. இது வந்து பன்னிரெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதிக்குள்ள வந்து சென்னையில் மழை தொடர்ந்து கொண்டே இருக்கும். பதினஞ்சாம் தேதி என்ன ஆகும்னா, வட கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட கடலோரமும் டெல்டா கடலோரம் இதெல்லாம் மட்டும்தாங்க மழை பெய்யும். அப்படியே வந்து பதினைந்தாம் தேதி உள் மாவட்டத்துக்கு மத்திய மாவட்டத்தில் மழை குறைந்துடும். அப்போ பன்னிரெண்டாம் தேதி இரவு ஆரம்பித்த மெட்ராஸில் ஆரம்பிக்கிற மழை பதிமூன்றாம் தேதியும் பதினாலாம் தேதியும் ஆகிய இரண்டு நாட்கள் மத்திய மாவட்டத்துக்கும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இரண்டு நாட்களுக்கு பெய்யும். அதாவது மேகம் உற்பத்தியாகும், திடீர்னு மழை பெய்யும். அந்த மழை போன பின்னாடி திருப்பி அடுத்த மேகம் உற்பத்தி ஆகி கொண்டிருக்கும். அந்த மழை மேகம் அங்கேருந்து மழை வந்து சத்தம் சத்தம் எழுப்பி கொண்டு மழை வந்துடும். இப்படி தான் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால் ஏற்படுகின்ற ஒரு மழைங்க. பதினைந்தாம் தேதியும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நல்ல மழை இருக்குது. பதினாறாம் தேதியும் தமிழ்நாட்டில் மழை இருக்குது. சரிங்களா? ஆக மொத்தம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு அப்படிங்கிற சொல்லிட்டு எல்லா மாவட்டத்துலேயும் மழை இருக்குது. இதில் வந்து இரவில் ம இரவில் மட்டும் இரவு நள்ளிரவில் அனைத்து நாட்கள் நள்ளிரவில் மட்டும் உள் மாவட்டத்துக்கும் மத்திய மாவட்டத்துக்கும் வந்து மழை குறைந்தே காணப்படும். மற்ற நேரங்களில் சென்னை, புதுச்சேரி கடலோர மாவட்டங்களுக்கு தெற்கு வரலாம் எல்லா மாவட்டத்துக்குமே மழை இருந்து கொண்டே இருக்கும். பதிமூன்று, பதினாலு, பதினஞ்சு எப்படியும் மூன்று நாட்களுக்கு கடலோர மாவட்டம் மழை பெய்து கொண்டே இருக்கும். அடைமழை, தூறல் மழை, அங்கேருந்து மேகம் உற்பத்தியாகி திடீர்னு மழை பெய்யும். அந்த மேகம் உற்பத்தியாகி மழை பெஞ்சு போன பின்னாடி திரும்பி பின்னாடியே ஒரு மேகம் உற்பத்தியாகி மழை பெய்யும். இப்படி தான் வானிலை. பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி பெருசாக மழை இருக்காது, மழை குறைய ஆரம்பிச்சிடும். இதுதாங்க இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கிற அந்த ப தாழ்வு பகுதியினால் பெய்யக்கூடிய ஒரு அருமையான மழை. இது எதிர்பார்த்து காத்து கொண்டு இருங்க, முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செஞ்சு கொண்டு இருங்க. மழை நிச்சயம் இருக்குது, கவலைப்படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க விவசாய மக்களே. நன்றி, வணக்கம்.